எல்லோருக்கும் வணக்கங்க. ஒரு வழியில் பாம்பு ஒன்று போயிட்டுருக்கு. அது மேலே ஒரு பெரிய கல் விழுந்து அந்த பாம்பை அமுக்கி பிடிச்சிட்ருக்கு. கொஞ்ச நேரம் அதை அந்த அப்படியே விட்டாச்சுன்னா அந்த பாம்பு நசுங்கி இறந்தே போயிடும். உடனே இந்த பாம்பு என்ன நினைக்குது, யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நினச்சி சுற்றி முற்றியும் பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் அந்த பாதையில் ஒரு பொண்ணு நடந்து வர்றா. இந்த பாம்பை பார்த்து பரிதாபப்பட்டு அந்த கல்லை நகர்த்தி இந்த பாம்பை வந்து அவள் காப்பாற்றுறா. இந்த பாம்பு என்ன பண்ணுது, உடனே அவளையே கடிக்க போகுது. கடிக்க போகும்போது இவ கேட்குறா, நான் தானே உன்னை காப்பாற்றினேன், இல்லைனா நீ நசுங்கியே செத்து போயிருப்ப, அது அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் என்னையே கடிக்க வர்றியே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறா. உடனே இந்த பாம்பு சொல்லுது, இப்போ கடிக்கிறது வந்து என்னோட இயல்பு, அது வந்து இயற்கை, அந்த இயற்கை குணம் வந்து எனக்கு மாறாது, அதனால் நான் உன்னை கண்டிப்பாக கடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லுது. உடனே இவ சொல்கிறா, இந்த பொண்ணு, நம்ம வந்து க கொஞ்சம் தூரம் போகலாம், போகும்போது நமக்கு எதிரில் எந்த விலங்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருதோ அந்த விலங்குக்கிட்ட நம்ம நியாயத்தை சொல்லுவோம், அந்த விலங்கு என்ன சொல்லுதோ அதன்படி ரெண்டு பேரும் நடந்துக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு யானை வந்து எதிரில் வருது. எதிரில் வரும்போது ரெண்டு பேரும் அவங்க கதையை சொல்கிறாங்க அந்த யானைக்கிட்ட. அந்த யானை வந்து, முதல்ல நீ பார்க்கும்போது எந்த நிலையில் இருந்தது அப்படின்னு நீ சொன்னாதான் என்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நியாயம் சொல்ல முடியும் அப்படின்னு இந்த யானை வந்து கேட்குது. உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அந்த கல்லை தூக்கி அந்த பாம்பு மேலே வச்சு, இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு அந்த பாம்பை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த யானை என்ன சொல்லுது அப்படின்னா, அது கல்லுக்கு அடியில் ஆரம்பத்தில் இருந்தது மாதிரியே இருக்கட்டும், அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா நன்றி நன்றி கெட்டவங்க வந்து ஒருபோதும் நாம் செய்கிற உதவிக்கு தகுதியே இல்லாதவங்க. கருணையை கருணையை பெற எல்லாருமே அந்த உதவியை வந்து பாராட்டுறதே கிடையாது. நன்றி கெட்டவர்களாக பழகுனவங்க நீங்கள் என்ன செஞ்சாலும் ஒரு போதும் அவங்க வந்து மாறி வரமாட்டாங்க. அதனால் அந்த பம் பாம்பை வந்து அப்படியே விட்டுடுங்க அப்படின்னு அந்த யானை வந்து.